கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உத்திரம் நட்சத்திரத்தின் இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள், அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் ஒன்று, இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் கோச்சார பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுடைய பிறந்த கால ஜோதிடம், தற்பொழுது நடைபெறுகின்ற தசாபுத்திகள் மற்றும் தற்போதைய கிரக கோச்சார நிலைகள் இவை மூன்றும் தான் உங்களுடைய ஜோதிட விதி பலன்களை கொடுக்கின்றன. நாம் வெறும் கோச்சார பலன்களை மட்டும் வைத்து பொது பலன்களை பார்க்கிறோம். இப்பொழுது உங்களுக்கு சாதகமான தசாபுத்திகள் நடந்தால் கோச்சார பலன்கள் அதை மெருகேற்றி அதிகப்படுத்தும். இனி கோச்சார பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசி கன்னி ராசி. அந்த ராசிக்கு அதிபதி புதன். புதன் இந்த மாதம் முழுவதும் ராசிக்கு பதினோராம் வீடான கடகத்தில் இருக்கிறார். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். அவருடன் ஆகஸ்ட் பதினேழு வரை சூரியன் இருப்பார். ராசி அதிபதி மட்டுமல்ல, ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கும் உரியவர் புதன். அவர் லாபஸ்தானத்தில் இருப்பதால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். செய்யும் தொழில் சிறப்பாக இருக்கும். புத்தகம், எழுத்து, கமிஷன் புரோக்கர், கணக்கர், ஆடிட்டர் போன்ற தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் பண வருமானம் அதிகபட்சமாக இருக்கும். வியாபாரிகளின் லாபம் பல மடங்கு உயரும். புதனுடன் சூரியன் சேர்ந்துள்ளதால் தொழிலில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் பல மடங்கு லாபத்தை பெறப்போகிறீர்கள். உங்களுடைய தாய்மாமன் உங்களுக்கு பல வகையிலும் உதவுவார். உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கு கிடைப்பதற்காக அவர் பல உத்திகளை உங்களுக்கு தருவார். இயற்கையாகவே கன்னிராசிக்காரர்கள் அதிக புத்திசாலித்தனம் உடையவர்களாக இருப்பார் இருப்பார்கள். தொழில் வேலையில் அதிநவீன உத்திகளை கடைபிடிப்பதன் மூலம் இந்த மாதத்தில் சாதனையாளர்களாக நிகழ்வார்கள். உங்களுடைய ராசியில் கேது இருப்பது நன்மையான பலன்களை தருவது இல்லை. ஆன்மீகத்தின் மீது அதிக நாட்டம் ஏற்படும். கடவுளை பற்றிய ஆராய்ச்சியில் மனம் அதிகமாக ஈடுபடும். உடல் ரீதியாகவும் நோய் தொல்லைகள் ஏற்படலாம். இருந்தாலும் ராசியை குரு பார்ப்பதால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்பட்டு விடாது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடான தன குடும்ப வாக்கியஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீடு, இந்த இரண்டு வீட்டுக்கும் உரியவர் சுக்கிரன்.
அவர் இந்த மாதத்தில் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் இருக்கிறார். தொழில் மற்றும் வியாபாரம் மற்றும் செய்யும் வேலைகள் மூலம் புதன் அதிக வருமானத்தை தந்தாலும் சுக்கிரன் உங்களுக்கு செலவுகளை தரப்போகிறார். வாகனம் வாங்குதல் அல்லது வாகனத்தை புதுப்பித்தல், வீடு வாங்குதல் அல்லது பழைய வீட்டை புதுப்பித்து கட்டுதல், ஆடை அணிகலன்கள் வாங்குதல், சுற்றுலா செல்லுதல், கேளிக்கை கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ளுதல் என இந்த மாதம் முழுவதும் குதூகலமான பலன்களை உங்களுக்கு சுக்கிரன் வழங்குவார். உங்களால் செலவுகளை கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு ஆடம்பரமான விஷயங்களுக்காக நீங்கள் நிறைய செலவுகளை செய்வீர்கள். வாழ்க்கையின் அனைத்து இன்பங்களையும் இந்த மாதத்தில் அனுபவிக்கப் போகிறீர்கள். பணம் செலவாவது பற்றி சற்றும் கவலைப்பட மாட்டீர்கள். ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்றாலும் சனி தற்பொழுது வக்ரகதியில் இருப்பதால் சற்று பின்னடைவுகள் ஏற்படும். அதாவது கடன், நோய், எதிரிகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். இருந்தாலும் அவற்றையெல்லாம் உங்களால் எளிதாக சமாளித்து விட முடியும். ராசிக்கு ஏழாம் வீட்டில் கேது இருப்பதால் கணவன் மனைவி உறவில் மகிழ்ச்சியற்ற நிலை உண்டாகும். ஒருவர் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் இயற்கையிலேயே புத்திசாலி என்பதால் நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். மாற்று மத மற்றும் மாற்று நாட்டைச் சேர்ந்த நண்பர்கள் மூலம் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சிறப்பான வருமானம் இருக்கும். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு நன்மையை தரும். வெளிநாட்டில் வசிப்பவருடன் கூட்டு சேர்ந்து நீங்கள் தொழில் செய்தால் அந்த தொழில் உங்களுக்கு வெற்றியை தரும். ராசிக்கு ஒன்பதில் குரு செவ்வாய் கூட்டணி உள்ளது. குரு செவ்வாய் ஆகிய இந்த இரண்டு கிரகங்களுமே உங்கள் ராசிநாதன் புதனுக்கு வேண்டியவர்கள் இல்லை. ஆகவே வீடு, தாயார், மனைவி மற்றும் கூட்டாளிகள் விஷயத்தில் சில சங்கடங்கள் ஏற்படுவதை உங்களால் தவிர்த்து கொள்ள முடியாது. இந்த மாதத்தில் புதன் ஒருவரே அனைத்து நன்மைகளையும் வாரி வழங்கப் போகிறார். நன்றி, வணக்கம்.